Viva the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.
இந்தியன் டீம் வந்து எப்படி கம்பேக் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
கம்பேக் கொடுக்குற மாதிரி எனக்கு தோணல. ஏன்னா ரொம்ப சுச்சுவேஷன் க்ளூமியாக இருக்கு. England ஆன் டாப்ல இருக்காங்க இப்போ. அதாவது அவங்க இந்தியன் விக்கெட்ல இந்தியன் ஸ்பின்னர்ஸை அடிச்சு நிமித்திருக்காங்க அவங்க.
எல்லாருடைய பெரிய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, sarfaraz khan வந்து பிளேயிங் லெவன்ல இருப்பாரா?
இப்போ வந்து sarfaraz khan வந்து already is a proven material. ஆனால் அவர் வந்து டிசிப்ளினரி கிரவுண்டில் தான் அவர் எடுக்கல.
இந்தியன் டீமோட வீக்னஸை இப்போ இந்த ஸ்பின் பவுலிங் அப்படின்னு பார்க்கலாமா?
டேர்னிங் ட்ராக் ப்ரிப்பேர் பண்ணாக்க India தான் மாட்டிப்பாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க நல்லா விளையாடுவாங்க, ரிவர்ஸ் ஸ்வீப்பை மறுபடியும் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வந்து 11 பிளேயரும் ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடக்கூடிய தகுதி இருக்கு அவங்களுக்கு.
ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், KL ராகுல், ஜடேஜா போன்றவங்களாம் ரொம்ப கண்டினியூஸா அவங்களுக்கு காயம் வர்றது ரொம்ப ரெகுலரா மாறிட்டு இருக்கு.
இந்த காயத்துக்கு வந்து ஒரு புது பேர் நான் கொடுத்துருக்கேன். இந்த பேர் IPL காயல்னு பேர்.
ஓகே.
ஓகே, இவங்க டெஃபினட்டா வந்து இவங்களுக்கு என்ன காயம்னு சொல்ல மாட்டேன்றாங்க.
Oneindia howzat நேயர்களுக்கு வணக்கம். இந்தியன் டீம் இங்கிலாந்துக்கு எதிரான ஃபர்ஸ்ட் டெஸ்ட் போட்டியில தோல்வியை சந்திச்சிருக்காங்க. இந்த சூழல்ல வைசாக்ல நடக்கக்கூடிய செகண்ட் டெஸ்ட் போட்டியை இந்தியன் டீம் மட்டும் இல்லாமல் ரசிகர்களும் பெரிய அளவுல எதிர்பார்த்து காத்திருக்காங்க. எப்படி பேஸ்பால் வந்துட்டு இந்தியன் டீமை இங்க இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோ பிட்ச்ல வின் பண்ணுவாங்க அப்படிங்கிற நிறைய எதிர்பார்ப்பு இருந்துச்சு. ஆனாலும் அவங்க வின் பண்ணி காட்டியிருக்காங்க. ஸோ இந்த செகண்ட் டெஸ்ட் போட்டி எப்படி இருக்க போகுது, இந்தியன் டீமோடைய அந்த பிளான் என்னவா இருக்கும் என்பதை பத்தி நிறைய விஷயங்களை பேசுறதுக்காக சீனியர் மோஸ்ட் கிரிக்கெட் பிளேயரான டாக்டர் V.V. Giri அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ ஃபர்ஸ்ட் டெஸ்ட் போட்டிக்கு பின்னால இந்தியன் டீம்ல வந்து நிறைய சேஞ்சஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமான வீரர்கள்லாம் காயம் காரணமா வெளியேறி இருக்காங்க. இந்த நிலைமையில இந்தியன் டீம் வந்து எப்படி கம்பேக் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
கம்பேக் கொடுக்குற மாதிரி எனக்கு தோணல. ஏன்னா ரொம்ப சுச்சுவேஷன் க்ளூமியாக இருக்கு. ஏன்னா மெயின் பேட்ஸ்மேன் வந்து 3 பேர் இல்லை. கோலி, ஜடேஜா, KL ராகுல் 3 பேர் இல்லை.
ஓகே.
ஸோ நம்ம யார் யாரெல்லாம் ட்ராப் பண்ண சொல்கிறோமோ அவங்க மெயின் பேட்ஸ்மேன் ஆகிட்டாங்க. நான் சொல்றது கில் அண்டு ஐயர்.
ஓகே.
ஓகே, அப்புறம் இப்போ அவங்க வந்து மெயின் பேட்ஸ்மேன் இருக்க போகிறாங்க. அண்ட் ப்ளஸ் sarfaraz khan, வாஷிங்டன் சுந்தர், சௌரப் இந்த மாதிரி 3 பேர் சேர்த்துருக்காங்க. அவங்க 3 பேரும் எப்படி விளையாட போகிறாங்கன்னு தெரியல.
ஓகே.
வாஷிங்டன் சுந்தர்லாம் நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துட்டோம். அதனால் he is not என்னை கேட்டாக்க அவ்வளோ இம்பேக்ட் கிரியேட் பண்ண மாட்டார் அவர். ஓகே, ஏன்னா because அந்த ஸ்பின் பவுலிங் அவர் வந்து அவ்வளோ ரெவல்யூஷன் கிடையாது. அஸ்வின் மாதிரிலாம் கிடையாது. அஸ்வினில் 50% கூட கிடையாது அவர். ஸோ என்ன பண்ண போகிறான்னு தெரியல. ஜடேஜா இக்பால் அவரை இன்க்ளூட் பண்ணாக்க இருந்தாலும் வந்து இன்க்ளூட் பண்ணுவாங்க, because is allrounder category.
Okay.
So ஜடேஜாக்கு ஈக்குவலாக அவர் தான் இருக்காரு, அதனால அவரை இன்க்ளூட் பண்ணலாம். ஓகே, ஸோ ரெண்டு ஆஃப் ஸ்பின்னர் விளையாடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. But batting, front order batting ரொம்ப ரொம்ப ஆர்டினரியாக இருக்குது. அன்லஸ் ரோஹித் ஒரு செஞ்சுரியில் பெரிய செஞ்சுரி அடிச்சா தான் சான்ஸ் இருக்குது, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அண்ட் england ஆன் டாப்ல இருக்காங்க இப்போ. அதாவது அவங்க இந்தியன் விக்கெட்டில் இந்தியன் ஸ்பின்னர்ஸை அடித்து நிமித்திருக்காங்க அவங்க. அவங்க இந்த ரிவர்ஸ் ஸ்வீப் டெக்னாலஜியை கொண்டு வந்துட்டு அப்படியே இந்த டெஸ்ட்டை வின் பண்ணிட்டாங்க. இந்த டெஸ்டோட விக்டரிக்கு பேரே ரிவர்ஸ் ஸ்வீப் விக்டரி, அந்த மாதிரி பண்ணிட்டாங்க அவங்க.
Okay.
அதனால India இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ண போறாங்கன்னு இந்தியாவுக்கு தெரியல. இந்தியாவுக்கு வந்து சைடு டிப்ளீட் ஆயிருக்கு. மறுபடியும் டேர்னிங் ட்ராக் ப்ரிப்பேர் பண்ணாக்க they're in for big trouble, because அவங்க விளையாடுவாங்க, நம்மளால விளையாட முடியாது. எப்படி செகண்ட் இன்னிங்ஸில் வந்து ஹைதராபாத்ல அவங்க 426 அடிச்சுட்டு அப்புறம் நம்ம வந்து அந்த ஆர்டினரி ஹார்ட்லி போலருக்கு 7 விக்கெட் கொடுத்தோம், 220 ஏதோ ஆல் அவுட் ஆகிட்டோம் நம்ம.
Yes.
அதனால நம்மளால அந்த டேர்னிங் விக்கெட்ல நம்மளால விளையாட முடியாது, அவங்க நல்லா விளையாடுவாங்க. ஸோ அந்த ஃபியர் இருக்கு எனக்கு. ஸோ Not very ரொம்ப லுக்கிங் ஃபார்வர்ட், ஒன்றும் பயமா இருக்கு மேட்சை பார்த்தாலே.
Okay. Okay. So இந்த செகண்ட் டெஸ்ட் போட்டியை பொறுத்த வரைக்கும் எல்லாருடைய பெரிய எதிர்பார்ப்பு என்னவா இருக்குன்னா, sarfaraz khan வந்து பிளேயிங் லெவல்ல இருப்பாரா? அவர் டீம்ல சேர்த்ததே வந்து பெரிய சர்ப்ரைஸா இருந்துச்சு நிறைய பேருக்கு. இவரை வந்து எடுப்பாங்களா மாட்டாங்களா அப்படிங்கிற நிறைய கொஸ்டின்ஸ் இருந்த நிலையில ஒரு வழியா அவர் இந்தியன் டீம்ல எடுத்திருக்காங்க. அவர் பிளேயிங் லெவல்ல வருவாரா? வந்தா இந்தியன் டீமுக்கு எந்த அளவுக்கு இம்பாக்ட் கொடுப்பாரு?
இப்போ வந்து sarfaraz khan வந்து already is a proven material. ஆனால் அவர் வந்து டிசிப்ளினரி கிரவுண்டில் தான் அவர் எடுக்கல.
ஓகே.
நான் அந்த வேர்ட் சொல்கிறேன் டிசிப்ளினரின்ட்டு, ஏன்னா அவர் செலக்டர்ஸ் எல்லாம் ஏதோ முறைச்சிண்டா மாதிரி தெரியுது.
ஓகே.
ஏதோ சம் ரஃப் ஹேண்டில் ஆயிருக்காங்க அவர். அதாவது என்னென்னா செலக்டர்ஸோட கொஞ்சம் ஃப்ரிக்ஷன் இருந்திருக்கு அவருக்கு.
ஓகே.
ஸோ அதனால தான் அவர் எடுக்கலன்னு கேள்விப்பட்டேன் நான். ஸோ இப்போ அதனால ஸ்கோர் வைஸ் அவரை எடுக்க வேண்டிய, ஐ மீன் ட்ராப் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. ஸோ ஸ்கோர் வைஸ் அவர் உள்ளே வந்திருக்காரு. ஸோ பேட்டிங் அவர் வந்து பேட்டிங் டெஃபினட்டாக லெவனில் இருப்பார்னு நினைக்கிறேன் நான்.
ஓகே.
அவர் இருந்தாருனாக்கா அவர் வந்து கண்டிப்பாக நல்லா விளையாடுவார், அதை பற்றி கொஸ்டின் இல்லை. ஏன்னா அவர் வந்து டிசிப்ளினரி கிரவுண்டில் தான் அவரை ட்ராப் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. அண்ட் ரெண்டாவது depleted side India side, Rohit Sharma விட்டா ஆள் கிடையாது. இப்போ கில்லு ஃபெயிலியர், ஐயர் ஃபெயிலியர், அப்புறம் ஜடேஜா இல்லை, கோலி இல்லை, அண்ட் நம்ம கில் ஐயர் வேற இல்லை. ஸோ இதனால ரொம்ப ரொம்ப ப்ளீக்காக இருக்குது நம்ம ஃபியூச்சர்.
ஓகே. ஒரு ரீசன்ட் ஸ்டாட்ஸ் என்ன சொல்லுதுன்னா, இந்தியன் டீம்ல இருக்கக்கூடிய ஸ்பின் பவுலிங்கை ரொம்ப நல்லா எதிர்கொள்ளக்கூடிய வீரர்கள், அதாவது கரண்ட் பிளேயிங் லெவல்ல பார்த்தோம் அப்படின்னா இப்ப வேற யாருமே பெரிய அளவுல இல்ல. ரோஹித் சர்மா வரைக்கும் ரொம்ப கம்மியான இடத்துல தான் இருக்காரு. இதுக்கு முன்னால யாரு இந்தியன் டீம்ல டெஸ்ட்ல ஸ்பின்னர்ஸ் அதிக அளவுல எதிர்கொண்டாங்க அப்படின்னா புஜாரா, ரஹானே அளவுக்கு இப்ப இருக்கக்கூடிய யாருமே இந்த பிளேயிங் லெவல்ல அந்த அளவுக்கு ஸ்பின்னர்ஸை எதிர்கொள்ளல அப்படின்னு சொல்றாங்க. இந்தியன் டீம் அகேன்ஸ்டா நாங்க நெக்ஸ்ட் மேட்ச்ல இன்னும் 4 ஸ்பின்னர்கள் கூட நாங்க களமிறங்குவோம், எங்க டீம்ல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த 4 ஸ்பின்னர்ஸையும் நாங்க களமிறக்கோம் அப்படின்னு மெக்கலம் கூட குறிப்பிட்டிருக்காரு. சோ இந்தியன் டீமோட வீக்னஸை இப்ப இந்த ஸ்பின் பவுலிங் அப்படின்னு பார்க்கலாமா?
அது வந்து டேர்னிங் ட்ராக் ப்ரிப்பேர் பண்ணாக்க India தான் மாட்டிப்பாங்க.
ஓகே.
ஏன்னா அவங்க நல்லா விளையாடுவாங்க, ரிவர்ஸ் ஸ்வீப்பை மறுபடியும் ஆட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க வந்து 11 பிளேயரும் ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடக்கூடிய தகுதி இருக்கு அவங்களுக்கு. அதனால அவங்க வந்து சேஃபாக விளையாடுவாங்க. நம்ம தான் எப்படி செகண்ட் இன்னிங்ஸ்ல ஆடி காமிச்சாங்க, டக்கெட் ஆடினாரு, அதுக்கப்புறம் நம்ம ஓலி போப் பண்ணாரு, தென் எவ்ரிபடி நோஸ். அப்புறம் ரூட் அடிக்கல, பென் ஸ்டோக்ஸ் அடிக்கல, ரெண்டு மூணு ஜாக் கிராலி அவங்களாம் அடிக்கல. அவங்களாம் அடிச்சாக்க ஸ்கோர் 500 600 பேர்.
ஓகே.
அதனால டெஃபினட்டாக they can play better இந்த டேர்னிங் ட்ராக். ஸோ எனக்கு நான் திங்க் பண்ணுற வரைக்கும் டேர்னிங் ட்ராக் பண்ண மாட்டாங்க அவங்க.
நீங்க சொல்றது ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸை பார்க்கும்போது India எப்பெல்லாம் அதிகப்படியான டேர்ன் வச்சிருக்காங்களோ, அதாவது 3.4க்கு மேல ரொம்ப அதிகப்படியான டேர்ன் India வைக்கிறப்ப அந்த எல்லா போட்டிகள்லயும் India தோல்வி தான் சந்திக்குது சார்.
பேட்டிங் பேரடைஸ் தான். ஆமாம், அதுதான். அதுக்கு காரணம் என்னன்னாக்கா இவங்களுக்கு டேர்னிங் பாலை விளையாடுறதுக்கு இவங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை. ஏன்னா அவங்க ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடி சமாளிச்சாங்க பாருங்க. அந்த மாதிரி சமாளிக்கிறதுக்கு இங்கே ரிவர்ஸ் ஸ்வீப் ஆடுறதுக்கு ஆளே கிடையாது.
Okay
நீங்க பார்த்தங்க அந்த செகண்ட் டெஸ்ட்ல ரோஹித் சர்மா ஏதோ ட்ரை பண்ணாரு, அப்புறம் KS Bharat ஏதோ ட்ரை பண்ணாரு, அவ்வளவுதான். மற்றபடி வேற யாருக்கும் ரிவர்ஸ் ஸ்வீப்லாம் வரல. ரெண்டாவது ரிவர்ஸ் ஸ்வீப் அடிக்கிறது பயப்படுறாங்க அவங்க. அதனால வந்து டெஃபினட்டா வந்து டேர்னிங் ட்ராக் பால் டேர்ன் ஆச்சுனாக்க India will be in trouble கண்டிப்பா, அதில் டவுட்டே கிடையாது.
okay
ஸோ அதனால இவங்க வந்து என்ன கேட்டாக்க நல்ல பேட்ஸ்மேன் விக்கெட் போட்டுட்டு ரன் அடிச்சுட்டு பும்ரா சிராஜ் வச்சு ஏதாவது பண்ணணும், அதுதான்.
ஓகே.
அண்ட் அஸ்கோ இது அஸ்வின் வந்து டெஃபினட்டாக நல்லா போடுவார் அவர், அதில் கொஸ்டினே இல்லை. டேர்னிங் ட்ராக்ல Axar will be a better bowler. ஆனால் டேர்னிங் ட்ராக் பண்ணாக்கா India வே மாட்டிக்கும். அதனால நான் பயப்படுறேன்.
ஸோ குல்தீப் யாதவ் வந்து செகண்ட் போட்டியில வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்றீங்களா? ஏன்னா நிறைய பேர் குல்தீப் யாதவ் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவர் வந்தா ஒரு சின்ன பிரேக் த்ரோவாவது கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஃபர்ஸ்ட் போட்டியில இல்ல. ஆனா England டீம் வந்து ஸ்பின்னை வச்சு தான் செகண்ட் போட்டியில வந்து ஓவர் கம் பண்ணிருக்காங்க. அதுக்கு டேக்கிள் பண்றதுக்கு குல்தீப் யாதவ் உள்ள கொண்டு வருவாங்க அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க?
கண்டிப்பாக உள்ள வரலாம். ஏன்னாக்க ஸ்பின்னிங் ட்ராக் போட்டால் போட மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. அந்த சமயத்தில் வந்து Kuldeep will be a better spinner.
Okay
Normal ட்ராக்ல குல்தீப், ஏன்னா ஃப்ளைட்டில் அவர் வந்து டிசீவ் பண்ணக்கூடிய சக்தி இருக்கு அவருக்கு. அதனால டெஃபினட்டாக அவர் வந்து Kuldeep will be a better bowler இந்த பேட்டிங் ட்ராக். நான் சொல்லிட்டு புரிஞ்சுக்கோ, பேட்டிங் ட்ராக்.
okay
இதே ஸ்பின்னிங் ட்ராக்னாக்க நீங்கள் அக்சார் பட்டேல் நம்பலாம், ஆர் வாஷிங்டன் சுந்தர் எடுக்கலாம், அந்த மாதிரி ரெண்டு மூணு பேர் எடுக்கலாம். நார்மல் பேட்டிங் ட்ராக் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக குல்தீப் விளையாடி ஆகணும். அஸ்வின், குல்தீப் ரெண்டு ஃபாஸ்ட் ரெண்டு ஸ்பின்னர்ஸை வச்சுட்டு, அஃப்கோர்ஸ் அக்சார் வந்து ஆல்ரவுண்டராக விளையாண்டு உள்ள. ஸோ இந்த மூணு ஸ்பின்னரை வச்சுட்டு விளையாடலாம். And of course Siraj and Bumrah வச்சு மெயின் போலிங் போகணும்.
ஓகே. ஸோ இந்தியன் டீம்ல இப்போ ஆல்ரெடி இருக்கக்கூடிய அந்த சீனியர் பிளேயர்ஸ்ன்னு பார்க்கும்போது ரோஹித் சர்மா, virat kohli. ரோஹித் சர்மா கூட சில நேரங்களில் காயம் காரணமா போயிடுறாரு. Virat kohli யை தவிர்த்துட்டு மற்ற முக்கியமான வீரர்கள் பார்க்கப்படக்கூடியவங்க எல்லாருமே அடிக்கடி காயம் காரணமா வெளியேறிடுறாங்க. தொடர் விட்டே பாதியிலே போகக்கூடிய சூழல் ஏற்படுது. ஹர்திக் பாண்டியாவா இருக்கட்டும், KL ராகுல், ஜடேஜா போன்றவங்களாம் ரொம்ப கண்டினியூஸா அவங்களுக்கு காயம் வர்றது ரொம்ப ரெகுலரா மாறிட்டு இருக்கு. இது வந்து டீம் அஃபெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
இந்த காயத்துக்கு வந்து ஒரு புது பேர் நான் கொடுத்துருக்கேன். இந்த பேர் ஐபிஎல் காயல்னு பேர்.
ஓகே.
ஓகே, இவங்க டெஃபினட்டாக வந்து இவங்களுக்கு என்ன காயம்னு சொல்ல மாட்டேன்றாங்க. ஓகே, கேஎல் ராகுலுக்கு ஏதோ காயம் பட்ட மாதிரி தெரியல. அட்லீஸ்ட் ஜடேஜாவது கொஞ்சம் அந்த ரன் ஓடும்போது நொண்டினா இருக்கும்.
ஓகே.
ஸோ ஹாம்ஸ்ட்ரிங் ப்ராப்ளம் இருக்கலாம் அவருக்கு. பட் கேஎல் ராகுலுக்கு ஒன்றுமே நோ சைன். ஸோ அந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டும் இல்லை அவருக்கு என்ன காயம் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் கோலி ஏதோ இந்த சீரீஸ் ஃபுல்லாக விளாட மாட்டார்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு.
ஓகே.
அது என்ன பர்சனல் ரீசனுக்காக அவர் 2 டெஸ்ட் பர்மிஷன் கேட்டார். ஆனால் இப்போ என்னன்னாக்கா அவருக்கு பர்சனல் ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆகலை, அதனால இந்த சீரீஸ் ஃபுல்லாக விளாட மாட்டார்னு ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு.
ஸோ 5 போட்டி கோலி வரமாட்டார் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருந்துட்டு இருக்கு.
அது வந்து I hope அதான் அது வந்து I hope it is wrong. Okay, Kohli வரலன்னா இன்னும் இன்னும் மோசமாயிடும்.
okay.
ஏன்னா ரொம்ப ரொம்ப கேவலமான பேட்டிங் பொசிஷனில் இருக்குது India. இப்போ அவங்க england வந்து 200 லட்சம் கூட திருப்பி அடிக்க முடியாது இவங்க, அவங்க அந்த அளவில் இருக்குது. அல்ல sarfaraz khan ஏதாவது கிளிக் ஆகி அண்ட் ரோஹித் சர்மா கிளிக் ஆகி அந்த மாதிரி ஆனால் தான் உண்டு. இல்லைன்னா இவங்க டோட்டல் 200 அடி இது கஷ்டம். இந்த பேட்டிங்கை வச்சுட்டு 200 அடிக்க முடியாது இவங்களால.
Okay sir. So இந்த போட்டியை தவிர்த்து பார்க்கும்போது சர்ஃப்ராஸ் கானோட தம்பி வந்து இப்போ அண்டர் 19 வேர்ல்ட் கப்ல ரொம்ப அசத்திட்டு வராருன்னு சொல்றாங்க. அதாவது 3 போட்டியில 2 போட்டியில செஞ்சுரி அடிச்சிருக்காரு. ஷிகர் தவானுக்கு அப்புறமா அண்டர் 19 வேர்ல்ட் கப்ல 2 செஞ்சுரி போட்ட ஒரு வீரர் அப்படிங்கிற பெருமையும் கூட அவருக்கு கிடைச்சிட்டு இருக்கு. அவருடைய பேட்டிங் டெக்னிக்கை நிறைய பேர் பாராட்டுறாங்க. ரொம்ப பர்ஃபெக்டா இருக்கு, இந்த வயசுலயே அவ்வளவு பர்ஃபெக்டா விளையாடுறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு. ஸோ அண்ணன் தம்பி 2 பேருமே ஒரு பெரிய ஹோப் கொடுக்குறாங்களா இந்தியன் டீமுக்கு அப்படின்னு இதை பார்க்கலாமா?
இல்லை, அண்ணன் வந்து டெஃபினட்டாக டிசிப்ளினரி கிரவுண்டில் தான் ட்ராப் பண்ணாங்க அவரை. அது நல்லா தெரியும் எனக்கு. ஏதோ எல்லாரும் ஏதோ செலக்டர்ஸை பார்த்து இப்படி கையை காமிச்சார் அப்படின்ட்டு ஒரு நியூஸ் வந்தது. அது எவ்வளோ உண்மைன்னு தெரியல. ஆனால் அந்த நியூஸ் வந்தது. அதனால வந்து அந்த செலக்டர்ஸ்லாம் ரொம்ப கடுப்பில் இருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன் நான். அதனால தான் ட்ராப் பண்ணாங்க அவரை. பட் இப்போ வந்து அதை மன்னிச்சு எடுக்கிறாங்க அவங்க. ஸோ அதனால வந்து sarfaraz khan வந்து சப்போஸ் அவர் நல்ல ஃபார்மில் இருந்தாருனாக்கா கண்டிப்பாக அடிப்பார் அவர்.
Okay.
அவர் தம்பியோட பேட்டிங் ஒன்றும் நான் பார்க்கல, ஏன்னா அந்த வீடியோ ஒன்றும் வரல தம்பியோட பேட்டிங். அவர் பேட்டிங் வந்தாருன்னா அந்த டெக்னிக்கை பார்த்துட்டு நான் சொல்லுவேன் என்ன எப்படி விளையாடக்கூடிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு. But it's a good sign.
Okay.
இந்த தம்பி வந்து நல்லா ஆடுறான்னு கேள்விப்பட்டேன். அது that's good, good for India.
Okay sir. So Indian டீமோடைய முக்கிய வீரராக பார்க்கப்பட்ட மயங்க் அகர்வால் வந்துட்டு நேற்று திடீர்னு ஏர்போர்ட்ல அவருக்கு உடம்பு சரியில்லாம போயிருக்கு. அவர் தண்ணின்னு நினைச்சிட்டு ஏதோ ஒரு திரவத்தை குடிச்சிருக்காரு, அது பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ அவர் வந்து லைஃப் டேஞ்சர்ல இருந்து வந்துட்டாரு, அவர் ஆபத்தான கட்டத்தை தாண்டிட்டாரு. பட் ஸ்டில் வந்து அவர் வந்து ஹாஸ்பிட்டல்ல அனுமதிக்கப்பட்டு சிகிச்சைகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு முக்கியமான பிளேயருக்கு இப்படி பொது இடத்துல இப்படி நடந்தது வந்து எப்படி பார்க்கலாம்?
இல்லை, இது வந்து சம் மிஸ்டேக் ஆயிருக்கு எங்கோ. ஏர்கிராஃப்ட்ல இவர் தண்ணி கேட்டிருக்காரு. இப்போ லேட்டஸ்ட் நியூஸ் நான் கேள்விப்பட்டது என்னன்னாக்கா, ஏர்கிராஃப்ட்ல இவர் தண்ணி கேட்டிருக்காரு.
Okay.
தண்ணி கேட்ட உடனே அவங்க ஏதோ ஒரு பாட்டில் கொடுத்துருக்காங்க. அந்த பாட்டில் எடுத்து குடித்த உடனே இவருக்கு வாயெல்லாம் எரிய ஆரம்பிச்சிருக்கு, உதடெல்லாம் புண்ணாகி எரிஞ்சு அது வந்து சம்திங் லைக் கொஞ்சம் ஆசிட் மெட்டீரியல் மாதிரி இருக்குது.
Okay.
அது மே not be acid, வேற ஏதாவது ஹை பிஹெச் இருக்கிற மாதிரி ஒரு லிக்விட் இருக்குது.
அதை சாப்பிட்ருக்காரு. அதனால எரிச்சல் இருக்கு. எரிச்சல் இருந்த உடனே அவர் என்ன பண்ண அவசர அவசரமாக வந்து ஏர்போர்ட்டில் கூப்பிட்டு அகர்த்தலா அங்கேயே வந்து ஹாஸ்பிட்டலுக்கு பண்ணிருக்காங்க. அங்கே வந்து அவங்க வந்து அவுட் ஆஃப் டேஞ்சர்னு சொல்லியிருக்காங்க. நவ் அவரை வந்து இம்மீடியட்டாக பெங்களூர் அழைச்சிட்டு போகிறாங்க. மேனேஜர் இருக்கார் அங்கே. அவர் வந்து பெங்களூர் அழைச்சிட்டு போகிறார். அங்கே போனப்புறம் தான் எல்லா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அவரோட பொசிஷன் தெரியும். பட் அவுட் ஆஃப் டேஞ்சருங்கிறது is a good news for us. But இது வந்து உடனே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காரு அந்த மேனேஜர். அந்த ஏர்கிராஃப்ட் மேலே, இண்டிகோ ஏர்கிராஃப்ட் மேலே போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காரு அவர். அவங்க கொடுத்த லிக்விடை சாப்பிட்ட அப்புறம் தான் இந்த மாதிரி ஆச்சுன்னு. ஸோ அது வந்து ரொம்ப சீரியஸ் மேட்டர். அது எப்படி அந்த ஆசிட் அந்த பாட்டிலில் வச்சாங்கன்னு தெரியல.
Okay sir. So இன்னொரு ஒரு நியூஸ் வந்துட்டு இப்போ இன்னைக்கு காலையில இருந்து சோசியல் மீடியால வலம் வந்துட்டு இருக்கு. அதாவது ஆர்சிபி டீம்ல இருக்கக்கூடிய டாம் கரன் இன்ஜுரி காரணமா ரூல்ட் அவுட் ஆயிட்டார் அப்படின்னா, ஐபிஎல் விளையாட முடியாமல் போச்சு அப்படின்னா, டாம் கரனுக்கு பதிலாக வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரான ஜோசப் வந்துட்டு டீம்ல சேர்க்கறதுக்கான சான்சஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஷரன் ஜோசப் இப்ப சமீப காலமா ஆஸ்திரேலியன் டீமுக்கு அகேன்ஸ்டா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஸோ அவரை வந்து ஆர்சிபி டீம் குறி வைக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க இந்த மூவ்?
சார், ஜோசஃபை வந்து எந்த டீமுனா எடுக்க ரெடியாக இருப்பாங்க. ஓகே, ஏன்னா அவர் போலிங்கை பார்த்தேன், அருமையான போலர், அருமையான போலர். அதாவது அவருக்கு இருக்கிற அந்த run up, action conversion, speed, accuracy and swing bowling எல்லாமே வெஸ்ட் இண்டீஸ் போலர் வேறு யாருக்கும் கிடையாது. அந்த அளவுக்கு அவர் நல்லா போட்டிருக்காரு அவர். ஸோ டெஃபினட்டாக எல்லா டீமும் வந்து எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஈவன் ஆள் இல்லாட்டா கூட யாரையாவது ஒருத்தர் இன்ஜுரின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு அதுக்கு பதிலாக எடுக்கக்கூடிய சான்ஸ் இருக்குது. ஸோ டாம் கரன் பிளேஸில் கண்டிப்பாக மோதுவாங்க.
ஓகே.
ஸோ பெங்களூருக்கு வந்து அந்த மாதிரி நல்ல சான்ஸ் அது மோதினாக்க.
ஏன்னா ஏற்கனவே ஆர்சிபி டீமை பொறுத்த வரைக்கும் அங்க அல்சாரி ஜோசப் இருக்காரு, அதே போல கேமரன் கிரீன்லாம் இருக்காங்க.
பட் பெங்களூருக்கு வந்து எந்த பிளேயர்
அவர் கூட வந்து ஷமர் ஜோசஃபையும் வந்து இவங்க எடுக்கிறதுக்கான சான்சஸ் வரும்னு நினைக்கிறீங்களா?
கம்பேரிசனே கிடையாது. சமர் ஜோசப் எங்கோ வேற ஏதோ லெவலில் இருக்கார். பேட்டிங்கும் நல்லா ஆடுறாரு.
Okay
32 ரெண்டோ அடிச்சார். அந்த டோலை படம்னாக்கா அவர் இன்னும் அடிச்சிருப்பார் நிறையா.
okay
so டெஃபினட்டாக அவர் வந்து is a better player, find of the டெக்கேட்னு சொல்லலாம். இந்த இதில் வந்து அவர் தான் பெஸ்ட்டு ஃபைண்ட், அதாவது உலக அதிசயமான பிளேயர் அவர். அந்த அளவுக்கு வந்து போலிங் வந்து நான் பார்த்தது இல்லை, மற்ற எல்லாமே சொல்கிறாங்க. பிரையன் லாராலாம் கண்ணில் ஜலம் விட்டு அழுதுட்டார், இந்த மாதிரி ஒரு பிளேயரை பார்த்ததே இல்லைன்னு சொல்லிட்டு. அதனால் டெஃபினட்டாக is superior player. யார் சான்ஸ் கிடைச்சாலும் அவர் எடுப்பாங்க.
okay okay sir.
So அவரை மாதிரி அவர் தான் வெஸ்ட் இண்டீஸ்க்கு வந்து ஒரு பில்லர் மாதிரி ஆகிட்டார்.
ஸோ இனி வரும் காலத்துல அவருக்கு ஐபிஎல் மார்க்கெட்ல வந்து ஒரு பெரிய டிமாண்ட் இருக்கும் அப்படின்னு சொல்றீங்களா?
இப்போ இருக்கிற கேமை பார்த்தா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம எல்லா இன்ஃபேக்ட் நிறைய அடுத்த எல்லா அடுத்த ஆப்ஷன்லாம் நிறையா வருவார் உள்ள.
ஓகே
பட் ஆர்சிபி இங்கே எடுத்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ஓகே சார். ஏற்கனவே வந்து பாகிஸ்தான் சூப்பர் லீக் தொடர்ல வந்து அவரை எடுத்திருக்காங்க. ஸோ கூடிய சீக்கிரமே ஐபிஎல்லையும் வருவார் அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
அதில் ஒரு விஷயம், அதில் சில பேரை பார்த்தாலே தெரியும் அவங்களோட கெப்பாசிட்டியை.
சொல்லுங்க.
ஓகே, சரி, ஃபார் எக்ஸாம்பிள் அவர் ஓடுறாரு, ஓடி ஃபுல் ஸ்பீடில் ஓடுறாரு, அதுலேருந்து அப்படியே ஆக்ஷனாக கன்வெர்ட் ஆகிறார். எல்லாமே ஸ்மூத்தாக இருக்கு. அண்ட் டெலிவரிக்கு அப்புறம் ஃபாலோ த்ரூ, ஃபாலோ த்ரூங்கிறது அந்த கை வந்து கீழே வருது பாருங்க, பெண்ட் பண்ணுறாரு பாடியை, அதில் தான் எக்ஸ்ட்ரா ஸ்பீடு வரும்.
ஓகே.
எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது அவருக்கு. அந்த எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கிறதுனால அவர் வந்து கண்டிப்பாக is a great bowler, அதில் கொஸ்டினே கிடையாது. இன்ஜுரி வராமல் இருக்கணும், அது ஒன்று தான் ப்ராப்ளம்.
ஓகே.
ஓகே, மற்றபடி வந்து technically is a very good bowler and is also useful batsman. So அதனால எல்லா டீமும் அவரை கிராப் பண்ண சான்ஸ் இருக்கு.
நிச்சயமா சார். யார் அவர் எடுக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி சார்.
நன்றி, thank you very much.
Vivaha, the Chennai Silks.
நினைவில் நிற்கும் திருமணப்பட்டு விவாகா, தி சென்னை சில்க்ஸ்.